Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, தேவதை வம்சம். ஒரு வேலைக்கு போகிற பொண்ணு எவ்வளோலாம் தன்னோட ஃபேமிலிக்காக அவங்கள சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த கதையில் சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்க ஃப்ரெண்டு பண்ண காரியம் ரொம்பவே நல்லா இருக்கு. என்னன்னு கேட்கலாமா? தேவதை வம்சம். நாளை மதியம் குழம்புக்கு மசாலா அரைச்சி வச்சாச்சு. கூட்டுக்கு காய்கறி நறுக்கி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டா. காலையில் சீக்கிரமாக சமையல் வேலையை முடிச்சுட்டு தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போய் காவ்யா பேருக்கு அர்ச்சனை வச்சுட்டு அப்படியே சாய்பாபா கோவிலுக்கு போய் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே ஆஃபீஸ் போயிடலாம். நிம்மதியாக கண்ணயர்ந்தாள் சுகன்யா. அம்மா, என்னோட யூனிஃபார்ம் அயன் பண்ணலையா? நேத்தே அயன் பண்ணி வச்சுட்டேன்டி, அலமாரியில் இருக்கும் பாரு. ஐயோ அம்மா, இன்னைக்கு வியாழக்கிழமைன்னு மறந்துட்டு வெள்ளிக்கிழமை யூனிஃபார்மை ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, சலித்து கொண்டாள் மகள் காவ்யா. அச்சச்சோ சாரிடி, நீ குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள அயன் பண்ணி வைக்கிறேன். அம்மா சொல்ல மறந்துட்டேன், எனக்கு இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் கிளாஸ் இருக்கு, ஆறு மணி ஆகும் முடிய, டிஃபன் செஞ்சு கொடுத்துடு. இது மகன் அர்ஜுன். கொண்டை கடலை சுண்டலும் கொஞ்சம் பிஸ்கட்டும் வைக்கிறேன் சரியா? ப்ளீஸ்மா, ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும். சரி போய் ரெடியாகு, இப்போ பண்ணிடுறேன். சுகன்யா, என்னோட பைக்கை சர்வீஸுக்கு விடுறேன், உன்னோட ஸ்கூட்டியை எடுத்துட்டு போறேன், நீ பஸ்ல போயிடு. சரிங்க. சுகன்யா, மதியம் சாப்பிட என்ன செஞ்சிருக்க? எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, புடலங்காய் கூட்டு, அப்புறம் தக்காளி ரசமும் செஞ்சிருக்கேன் அத்தை. சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம்ல சுகன்யா, எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை. உப்பு பருப்பு பண்ணிட்டு தயிரை கடைஞ்சி இஞ்சி கருவேப்பிலை தட்டி போட்டு வச்சிடுமா. மாமியாரின் பேச்சை மீற முடியாமல் கோவிலுக்கு போகும் திட்டத்தை கைவிட்டு அறக்க பறக்க வேலைகளை முடித்துக்கொண்டு அலுவலகத்திற்கு ஒன்பதரை மணிக்கு வந்து சேர்ந்தாள் சுகன்யா. குட் மார்னிங் சுகன்யா, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டியா? மார்னிங் மீரா, என் வீட்டு சூழ்நிலை தெரிஞ்சுட்டே இப்படி கேட்கலாமா மீரா? இந்தா இட்லியும் நிலக்கடலை சட்னியும் இருக்கு, சாப்பிட்டு வேலையை பாரு. Thanks D. Thanks சொன்னா இனிமேல் உனக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொண்டு வர மாட்டேன் சரியா? சரி, நீ சாப்பிட்டியா? இன்னைக்கு வியாழக்கிழமை, மத்தியானம் தான் சாப்பிடுவேன்னு தெரியாதா? சாரி சாரி மறந்துட்டேன். நேற்று நைட்டு கெட்டு போன பரோட்டாவை டெலிவரி பண்ணிட்டு போயிட்டான். பார்சல் திறந்ததும் குமட்டிட்டு வந்துடுச்சு. ஏன் மீரா இப்படி ஹோட்டலில் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்கிற? ஒரு பாக்கெட் தோசை மாவு வாங்கினா உனக்கு நாலு வேளைக்கு வரும். தோசை சுட்டு சாப்பிட என்ன கஷ்டம் உனக்கு? தோசை சுடுறது ஓகே, ஆனால் அதுக்கு சட்னி செய்யறது எவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் தெரியுமா? தோள்களை உலுக்கி கொண்டாள் மீரா. நீ திருந்தவே மாட்ட, உன் நல்லதுக்கு தாண்டி சொல்கிறேன். ஏன் எதையுமே சீரியஸாக எடுத்துக்க மாட்ற? சில விஷயங்களை சீரியஸாக எடுத்துக்காம இருக்கிறது தான் ஆரோக்கியம். என்னோட புருஷன் என்னை விட்டுட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போன விஷயம் உட்பட. சரிங்க டீம் லீடர், நான் கேபினுக்கு போகிறேன், லஞ்ச் டைமில் பேசலாம். சுகன்யாவும் மீராவும் கல்லூரி கால தோழிகள். இருவரும் ஒரே கம்பெனிக்கு வளாக நேர்காணலில் தேர்வாகி பணியில் சேர்ந்து பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது.
சுகன்யாவின் கைப்பக்குவத்தை பாராட்டி கொண்டே வட்டிலை கழுவ வாய்ப்பளிக்காமல் விரல்களை விட்டு வைக்காமல் ருசித்து சாப்பிட்டாள் மீரா. மீரா, திரும்ப திரும்ப சொல்றேன்னு வருத்தப்படாத. நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கணும்டி, ப்ளீஸ். எதுக்கு அவனும் என்னை விட்டுட்டு ஓடி போகவா? நீ நினைக்கிற மாதிரி ஆண்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை மீரா, நல்லவங்களும் இருக்காங்க. என்னோட கேரக்டருக்கு எவனும் பொருந்தி வரமாட்டான். ஆளை விடு. நான் உனக்கு உண்மையான தோழினா நான் சொல்றத கேளு. இல்லைன்னா நீ நம்ம நட்புக்கு துரோகம் பண்றேன்னு அர்த்தம். ஓஹோ, நீ டிகிரி படிக்கும்போது ஆனந்த உருகி உருகி லவ் பண்ணிட்டு நல்லா சம்பாதிக்கிற மாப்பிள்ளை கிடைச்சதும் அவனை அநியாயமா கலட்டி விட்டுட்டு போனியே, அதுக்கு பேர் என்ன சுகன்யா? ஆனந்த் மாதிரியே நீயும் என்னை புரிஞ்சுக்கல. அப்பாவை எதிர்த்து பேச தைரியம் இல்லாம எடுத்த முடிவுடி. உடைந்து போய் குலுங்கி குலுங்கி அழுதாள் சுகன்யா. தைரியம் இல்லாதவளுக்கு எதுக்கு இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம்? எனக்கு தெரியும் உன்னால இன்னும் அவனை மறக்க முடியலன்னு கடனேன்னு வாழ்ந்துகிட்டு இருக்க. அப்படியெல்லாம் இல்லை மீரா, நான் சந்தோஷமா நிறைவான வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அவர் என்னை கண்ணுக்குள்ள வச்சு தாங்குறாரு, அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பழைய நினைவுகள் எதுவும் இல்லை இப்போ. பழசெல்லாம் மறந்து போச்சு. ஓகே, ஆனா உன் வீட்டுக்காரர் உன்னை கண்ணுக்குள்ள வச்சு தாங்குறாருன்னு ஒரு வெடி போட்ட பத்தியா? எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடுச்சு சுகன்யா. அவர் அனுமதி இல்லாம ஐநூறு ரூபாய்க்கு ஒரு புடவை எடுத்ததுக்கு உன் புருஷனும் மாமியாரும் என்ன பேச்சு பேசினாங்கன்னு நீ தானே கண்ணை கசக்கிட்டு சொன்ன. ஆமா சொன்ன, அதுக்கு என்ன இப்போ? குடும்பம்னா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும், தாண்டி வாழ்ந்துதான் ஆகணும், நடிச்சுதான் ஆகணும்னு சொல்லு சுகன்யா. உன்னால இன்னைக்கு நீ நினைச்ச மாதிரி ஒரு கோவிலுக்கு போக முடிஞ்சதா? நீ உன் அம்மா வீட்டுக்கு போய் ஒரு இரவாவது தங்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு சொல்லு? இது வரைக்கும் எத்தனை அலுமினி மீட்டிங்க்கு கூட உன் புருஷன் உன்னை அனுப்பியிருக்காரு சொல்லு? குடும்பத்துக்காக சில விஷயங்களை பெண்கள் தியாகம் பண்ணி தான் ஆகணும். சரிங்க தியாக தலைவி. நான் உடம்பு சரியில்லாமல் படுத்துட்டா அவரும் என் குழந்தைங்களும் பார்த்துக்குவாங்க. உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா யாரடி பார்த்துக்குவாங்க? காலாகாலத்தில் ஒரு குழந்தைய பெத்துக்கோன்னு சொன்னேன், அதையும் நீ ஒத்துக்கல. இப்போ தனி மரமாக நிற்கிற. ஒரு தோழியா நீ தனியாக கஷ்டப்படுறத சகிச்சுக்க முடியல மீரா. என்னை நானே பார்த்துக்க முடியும்னு நம்பிக்கை இருக்கு. எல்லா பிள்ளைங்களும் பெத்தவங்களை அக்கறையாக பார்த்துக்கிறாங்களா என்ன? சரி, அதெல்லாம் போகட்டும். நம்ம அக்கௌண்டன்ட் ஆஃபீஸர் நரேன் கிட்டத்தட்ட நாலு வருஷமா உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டே இருக்கார்ல. Why don't you marry him? ஹா ஹா, குட் ஜோக். அவன் ஒரு சந்தேக பிராணின்னு அவன் ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டான். நானும் அந்த சாக்கடையில் விழணும்னு நீ எதிர்பார்க்குறியா? அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், டைம் ஆச்சு, வேலையை பார்ப்போம் வா. சில மாதங்களில் மீரா பதவி உயர்வு பெற்று வெளியூர் சென்றுவிட இருவருக்கும் இடையேயான தொடர்பு படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. வருடங்கள் பல ஓடின. ஹலோ, யாருங்க பேசுறீங்க? ஹே சுகன்யா, நான் மீரா பேசுறேன்டி. வார்த்தைகள் வராமல் நான் தழுதழுக்க, எங்கடி போய் தொலைஞ்ச இவ்வளோ வருஷமா?
காவ்யா, அர்ஜுன் கல்யாணத்துக்கு அழைக்க உன்னை காண்டாக்ட் பண்ணவே முடியலை. உன்னோட மொபைல் நம்பர் எதுவும் வேலை செய்யலை. ஹே வெயிட் வெயிட், பதட்டப்பட ஒன்றுமில்லை. நான் தான் கொஞ்சம் விலகி இருக்கலான்னு வேலையை ராஜினாமா பண்ணிட்டு அப்பாவோட கிராமத்து பக்கம் போயிட்டேன். என் நம்பர் எப்படி கிடைச்சது? அது புது நம்பராச்சே. அதெல்லாம் இந்த மீராவுக்கு பெரிய விஷயமா சுகன்யா? காவ்யா அர்ஜுன் எங்க இருக்காங்க? அவர் எப்படி இருக்கார்? மாமியார் இருக்காங்களா? காவ்யா பெங்களூர்ல, அர்ஜுன் கனடால செட்டில் ஆயிட்டாங்க. மாமியார் தவறி எட்டு வருஷமாச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரும் ஹார்ட் அட்டாக்ல போய் சேர்ந்துட்டார். லாக்டவுன் போட்டதால அர்ஜுன் காரியத்துக்கு வர முடியல. நானே எல்லாம் செஞ்சு முடிச்சேன். அந்த நேரங்களில் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன். காவ்யாவை பார்த்து கூட ஒன்றரை வருஷம் ஆச்சு. தனியா அல்லாடுறேன் மீரா. நான் தழுதழுத்தது சுகன்யாவிற்கு. கூல் டவுன் சுகன்யா, இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் எதுவும் எதற்கும் நிரந்தரமில்லை. நம்மை நாம் தான் பார்த்துக்கணும். கரெக்ட் மீரா, நீ எப்படி இருக்க? நீ எதிர்பார்த்த மாதிரி எனக்காக ஒரு குடும்பத்தை ஏற்படுத்திக்கிட்டேன். என்னோட இன்ப துன்பங்களில் பங்கெடுக்க எனக்கு ஒரு குடும்பம் இருக்கு சுகன்யா. அப்பாடா, நன்றி கடவுளே, இப்பவாவது அவளுக்கு புத்தி வந்துச்சே. என் கனவு நனவாயிடுச்சு. எனக்கு இப்பவே நீ சந்தோஷமா வாழ்றத பார்க்கணும் போல இருக்கு மீரா. தேம்பி தேம்பி அழுதாள் சுகன்யா. அட்ரஸ் வாட்ஸ்அப் பண்றேன், உடனே கிளம்பி வா. இப்போதான் நீ யார்கிட்டையும் அனுமதி வாங்கணும்னு அவசியம் இல்லையே. சந்தோஷத்தில் கை கால் ஓடவில்லை சுகன்யாவிற்கு. இரண்டு நாட்களில் மீராவை காண அவள் ஊரை சென்றடைந்தாள் சுகன்யா. தோழிகள் இருவரும் ரயில் நிலையத்திலேயே கட்டி அணைத்து ஆனந்த கண்ணீரில் அன்பை பரிமாறி கொண்டனர். மீராவின் வீட்டு வாசலை அடைந்த சுகன்யா வார்த்தைகள் புதைந்து விக்கித்து நிற்க மீரா அவளை அரவணைத்து உள்ளே அழைத்துச் சென்றாள். மீராவின் வீட்டு வாசலில் சுமி karunai illam என்ற பெயர் பலகை காற்றில் அசைந்தாடியது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? நிஜமாவே ஒரு தோழிகளுக்கு எடுத்துக்காட்டா இந்த மீரா இருந்திருக்கால. அதனால தான் இவங்க ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டரை அந்த கருணை இல்லத்துக்கு வச்சிருக்கா. மீராவும் அவளுக்கேற்ற ஒரு சூப்பரான குடும்பத்தையும் ஏற்படுத்திக்கிட்டா. நல்லா இருக்குல்ல இந்த கதை? இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.